Hello everyone, welcome to Art Creation. இன்றைக்கி நான் வந்து நம்மளோட வீட்டுக்கு மேலே மொட்டை மாடியில் காய்ச்சிருக்கிற கத்திரிக்காயை வச்சு தான் உங்களுக்கு ரெசிபி ஒன்று செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து நம்ம வீட்டுக்கு மேலே நம்ம பொட்டில் வளர்க்குற கத்திரி செடியில் காய்ச்ச கத்திரிக்காய்கள். அநேகமாக பர்பிள் கலர் கத்திரிக்காய் பார்த்துருக்கேன் நான். இந்த மாதிரி க்ரீன் கலர் கத்திரிக்காய் வந்து மோஸ்ட்லி பார்த்ததில்ல. இது வந்து நம்ம வீட்டு தோட்டத்தில் மேல் மொட்டை மாடியில் வந்து பொட்டில் வச்சது. இதுக்கு வந்து எந்த ஒரு செயற்கை உரமும் சேர்த்துக்கிறதில்ல நாங்கள், எல்லாமே இயற்கையானது தான். இதில் வந்து தேயிலை தூள், அப்புறம் மரக்கறி க்ளீன் பண்ணும்போது கிடைக்கிற கழிவுகள் இதெல்லாம் போட்டு தான் இது வளர்ந்துருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற இடத்துல ஒரு ஒன்றோ இல்லாட்டி ரெண்டு பொட்டோ அதில் வச்சு வளர்த்து அதிலேருந்து மரக்கறி எடுக்க ட்ரை பண்ணுங்கள். இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் நம்மளோட உடல் நலத்துக்கும் வந்து ஆரோக்கியம் தரக்கூடியது. இன்றைக்கி நான் இந்த ஃப்ரெஷ்ஷான கத்திரிக்காயை வச்சு ஒரு brinjal moju, கத்திரிக்காய் மோஜு எப்படி பண்ணுறதுன்னு தான் சொல்லி காட்ட போகிறேன். இது வந்து ஒரு ஈஸியான ரெசிபி, ஆனால் கொஞ்சம் டைம் எடுக்கும் எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்கிறதால. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காயை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறோம். அநேகமாக கடையில் வாங்குகிற கத்திரிக்காயில் அட்லீஸ்ட் பத்து கத்திரிக்காய் இருந்துச்சுனாக்கா அதில் ரெண்டு கத்திரிக்காய் இல்லை மூணு கத்திரிக்காய் தான் பூச்சி இல்லாமல் பழுது இல்லாமல் இருக்கும். ஆனால் நம்ம வீட்டு தோட்டத்தில் பிச்ச இந்த கத்திரிக்காயில் ஒன்று கூட பழுதானது எனக்கு அகப்படலை. இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிறலாம். இதை விட சின்ன பீஸாக வேணாலும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஆனால் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, சீக்கிரமாக கருகி போயிடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருங்க. எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் கட் பண்ணிக்காதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உப்பும் மஞ்சள் தூளும் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன் ஃபஸ்ட்டு. இப்போ இதை வந்து ஃப்ரை பண்ண போகிறோம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கிடுவோம். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காயை சேர்த்துடலாம். இது வந்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். எண்ணெய்க்கு தேவையான அளவு கத்திரிக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இந்த மாதிரி பதம் வந்த உடனே இதை வந்து எண்ணெயிலேருந்து எடுத்துருங்க. இதை வந்து ரொம்ப அதிகமாக பொரிய விட்டுறாதீங்க, கசப்பாகிரும். ஸோ இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம அதை வெளியே எடுத்துடலாம். அடுத்ததாக நான் கொஞ்சம் நெத்திலி கருவாடு வந்து ஃப்ரை பண்ணியிருக்கேன். அதை வாஷ் பண்ணி அதே எண்ணெயில் போட்டிருக்கேன். இது வந்து சாதாரணமாக கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே அதையும் வெளியே எடுத்துடலாம்.
நெத்திலி கருவாடு இல்லைன்னா நீங்கள் மாசித்தூள் சேர்த்துக்கிறலாம். மோஸ்ட்லி நெத்திலி கருவாடு தான் நல்லாயிருக்கும் இதுக்கு. அப்புறமா சின்ன வெங்காயம் பதினஞ்சுலேருந்து இருபது போல் சின்ன வெங்காயம் எடுத்து க்ளீன் பண்ணி அதை ரெண்டாக கட் பண்ணி அதையும் லேசாக ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெயில் சேர்த்துருக்கேன். இதை வந்து மிச்ச நேரம் ஃப்ரை பண்ண வச்சிடாதீங்க, கொஞ்சம் போட்ட உடனே வதங்கிடும். அது அந்த ஸ்டேஜில் எடுத்துருங்க. இந்த மாதிரி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறலாம். அடுத்ததாக பச்சை மிளகாய் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ரெண்டாக நடுவில் கீறி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் கீறி சேர்த்துக்கோங்க. நீங்கள் காரம் அதிகமாக சாப்பிடுவீங்கன்னாக்கா பச்சை மிளகாய் குறைச்சி சேர்த்துக்கிடலாம். இந்த மாதிரி அதையும் அந்த தோல் வந்து கலர் மாறாத அளவுக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஃப்ரை பண்ணையில் க்ரீன் கலராக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதையும் ஃப்ரை பண்ணியாச்சு. அடுத்ததாக ரெண்டு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை சேர்த்துக்காதீங்க. இதையும் போட்ட உடனே கலர் மாறாமல் சீக்கிரமாக எடுத்துருங்க. போட்டு ஒரு ஒன் மினிட் வச்சுருந்தாலே போதும். இது மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க, அதிகம் சூடு வேணாம். இந்த மாதிரி க்ரீன் கலரில் இருக்கும் போதே அதை வெளியே எடுத்துடுவோம் நம்ம. அடுத்ததாக நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணுற உரல் ஒன்று எடுத்திருக்கேன். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன் நான். அந்த கடுகோட வினாகிரி சேர்த்துக்கிறேன். இந்த வினாகிரி வந்து விருப்பம்னா சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லாதவங்க சேர்த்துக்க தேவையில்லை. ஒரு டீஸ்பூன் வினாகிரி அதில் ஆட் பண்ணி இதை வந்து கொஞ்சம் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துடலாம். இது கொஞ்சங்கிறதுனால மிக்சிக்கு போட இயலாது. ஸோ நான் இதில் போட்டு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி எடுக்கிறேன். இந்த அளவு இருந்தால் போதும். இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்குகிற பேஸ்ட்டாக இருந்தாலும் ஓகே. இப்போது இந்த பேஸ்ட்டில் வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து துண்டு மிளகாய் சேர்த்துக்கிறேன் நான். அப்புறமா மூணு டேபிள் ஸ்பூன் தக்காளி சோஸ் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணிவிடுவோம் நம்ம. ரெடி ஆகிடுச்சி. இது பாருங்கள், கொஞ்சம் திக்னஸ் அதிகமாக இருக்குது. ஸோ இதில் நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சேர்த்து அதையும் மிக்ஸ் பண்ணிடுவோம்.
இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடானதை எண்ணெய் சேர்த்துக்கிறோம். இதில் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கிறேன் நான். இது வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கிறோம். இதில் சோஸ் மிக்ஸை சேர்த்துக்கிறலாம். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
என்னடி?
மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. அதிக சூடு இருந்துச்சுனாக்கா சீக்கிரமாக அடி பிடிச்சிடும். ஸோ மிதமான சூட்டில் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கிடுவோம். அதோடையே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மற்ற எல்லாத்தையும் சேர்த்துக்கிறோம். அதில் சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. அந்த கீழே இருக்கிற பேஸ்ட் எல்லாமே இந்த கத்திரிக்காய், வெங்காயம் இது எல்லாத்துலேயும் நல்லா படுற மாதிரி எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மசிச்சிடாதீங்க. நசுக்குனீங்கனாக்கா அது ஒரு குழஞ்ச தன்மையாகிடும். ஸோ லேசாக இந்த மாதிரி கிளறி மிக்ஸ் பண்ணி எல்லாத்துலேயும் அந்த பேஸ்ட்டு படுற மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நீங்கள் டேஸ்ட்டு பார்த்து உப்பு கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கிறலாம். இப்போது சூப்பரான brinjal moju ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஈஸியான ரெசிபி தான். எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுக்கிறனால கொஞ்சம் நேரம் போகும். இப்போ இதை சர்வ் பண்ணிடலாம். நீங்கள் இதை வந்து நீங்கள் செஞ்சு வச்சு ஒரு டூ வீக்ஸுக்கு மாதிரி இதை ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். வேணுங்கிற நேரம் நீங்கள் இதை பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட யூஸ் பண்ணிக்கிறலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சினாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு வேண்டியவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற மற்ற வீடியோஸ் எல்லாம் நேரத்துக்கு உங்களுக்கு வந்து சேரும். மேலும் ஏதாவது வீடியோ உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுனாக்கா என்ன வீடியோ வேணுங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக ட்ரை பண்ணுறேன். Thank you.